நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில அமைதியும் ஆனந்தமும் வேணும். ஆனா நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம், அந்த ஒரு வேலையை முடிச்சப்புறம் சந்தோஷமா இருக்கலான்னு ஒரு முக்கியமான முடிவு மட்டும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம். அது என்ன முடிவு தெரியுமா? இப்போ இந்த கணமே ஆனந்தமா இருக்கிறேன்னு எடுக்க வேண்டிய முடிவு. ஆமா, யோசிச்சு பாருங்களேன், நாம ஏன் சந்தோஷத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கணும்? அதை நாமளே ஏன் ஒரு முடிவா எடுக்க கூடாது? வாங்க, இந்த கேள்விக்குள்ள நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு விரக்தி வரும்போது நம்ம வாயிலிருந்து தானா இந்த வார்த்தை வரும், சரிதானே? நான் என்னத்த பண்ண முடியும், எல்லாம் கைமீறி போச்சு, நான் ஒன்னும் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன்னு. ஆனா இந்த உணர்வு பார்க்கறதுக்கு எவ்வளவு உண்மையா தெரிஞ்சாலும் அது ஒரு மாயதாங்க. ஆனா நிஜமாவே ஒரு மனுஷன் உதவியே இல்லாதவனா? மாவீரன் பகத்சிங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சிறைச்சாலைக்குள்ள சாவு நிச்சயம்னு தெரிஞ்சும் அவர் ஒரு அசைக்க முடியாத முடிவெடுத்தார். அது தன் தாய்நாட்டுக்காக உயிரை கொடுக்கிறது. பாருங்க, அது சூழ்நிலை அவர் மேல திணிச்ச ஒரு விஷயம் இல்ல, அது அவரால தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதுதாங்க மன உறுதியோட உண்மையான சக்தி. இப்ப நல்லா யோசிங்க, சாவையே ஒருத்தரால ஒரு முடிவா தேர்ந்தெடுக்க முடியும்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறத ஒரு முடிவா நம்மால ஏன் தேர்ந்தெடுக்க முடியாது? சரி, அப்போ சந்தோஷத்தை நாமளே முடிவு பண்றது இவ்ளோ சுலபம்னா அப்புறம் ஏன் நம்ம அடிக்கடி ஒரு மாதிரி மாட்டிட்ட மாதிரி ஃபீல் பண்றோம்? அதுக்கு உண்மையான காரணம் நம்ம மனசு ஆட்டோ பைலட் மோட்ல ஓடுறது தான். இதுக்கு பேரு மன ஜடத்துவம். அதாவது உங்க மனசு வேணும்னே வழிய தேடி போகாது. ஆனா ஒரு மலை உச்சியிலிருந்து ஒரு பந்தை உருட்டி விட்டா அது எப்படி பள்ளமான பாதையிலேயே போகுமோ அதே மாதிரி தான் நம்ம மனசும் அதுக்கு பழகி போன சுலபமான பாதையிலேயே திரும்ப திரும்ப போகும். அந்த பாதை கடைசியில கஷ்டத்துல கொண்டு போய் விட்டாலும் சரி. அப்ப அந்த பழகி போன பாதைகள்லாம் என்ன தெரியுமா? மத்தவங்களோட நம்மள ஓயாம கம்பேர் பண்ணிக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கம்ப்ளைண்ட் பண்றது, இன்னும் நடக்காத விஷயத்த நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இதுதான் அந்த ஆட்டோ பைலட் மோடு. ஆனா ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மனசு ஒரு வேலைக்காரன், எஜமான் இல்ல. நீங்க தான் எஜமான். நீங்க தான் உங்க சந்தோஷத்துக்கு கட்டளை போடணும். சரி, அப்போ இந்த ஆட்டோ பைலட் மோட உடைச்சு நாம எப்படி எஜமானாகிறது? அதுக்கு ஒரே வழிதான், நம்ம தேர்ந்தெடுக்கும் சக்தியை வச்சு ஒரு புத்திசாலித்தனமான சுயநலவாதியா மாறணும். இப்படி ஒரு தீர்வை சொன்னதும் நம்ம மனசுல முதல்ல வர்ற சாக்கு என்ன தெரியுமா? அட போங்க பாஸ், தியானம், யோகா, மந்திரம்னு சொல்றீங்க, இதுக்கெல்லாம் எனக்கு எங்க நேரம் இருக்கு? ஆனா ஒரு நிமிஷம் இந்த ஒப்பீட்டை பாருங்க. சாதாரண சுயநலம்னா என்ன? நம்ம வாழ்க்கையோட முக்கால்வாசி நேரத்தை பணம், சொத்துன்னு வெளி விஷயங்களுக்காக செலவு பண்றது. ஆனா புத்திசாலித்தனமான சுயநலம்னா என்ன தெரியுமா? நம்மளோட சொந்த சந்தோஷத்துக்காக, நம்ம மன அமைதிக்காக தினமும் கொஞ்ச நேரத்தை தியானம், பிராணாயாமம் மாதிரியான உள் விஷயங்களுக்காக முதலீடு பண்றது. குருதேவ் பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியா சொல்ற மாதிரி இந்த புத்திசாலித்தனமான சுயநலம் தான் நம்மள நாமளே மேம்படுத்திக்கிறதுக்கான முதல் படி.
அதனால சுயநலமா இருங்க, ஆனா புத்திசாலித்தனமான சுயநலமா இருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற மிக முக்கியமான முதலீடு உங்க சொந்த சந்தோஷத்துல பண்றதுதான். சரி, பேசுனதெல்லாம் போதும், தத்துவம்லாம் போதும். இப்போ செயல்ல இறங்க வேண்டிய நேரம். இதோ உங்களுக்கான கடைசி முக்கியமான கட்டளை. பழச பத்தி யோசிச்சது போதும். சாக்கு போக்கு சொல்றத முதல்ல நிறுத்துங்க. ஒரே ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒன் மினிட் உங்களுக்காக ஒதுக்கி ஒரு தீர்மானத்தை எடுங்க. இதுதான் உங்களுக்கான அந்த ஒரு நிமிட கட்டளை. ஸ்டெப் ஒன், எல்லா சாக்குப்போக்கையும் மனசு விட்டு தூக்கி எறிஞ்சிடுங்க. ஸ்டெப் டூ, உங்க மன உறுதியோட அடையாளமா கைய நல்லா இறுக்கமா மூடி ஒரு முஷ்டி பிடிங்க. ஸ்டெப் த்ரீ, இப்போ உங்க மனசுக்குள்ள ரொம்ப தெளிவா இந்த கட்டளைய கொடுங்க. இன்னைக்கு இந்த கணத்துல இருந்து நான் ஆனந்தமாவும் அமைதியாவும் இருக்கணும்னு எனக்கு நானே ஆணையிடுறேன். என்னோட மன உறுதிய நான் முழுசா பயன்படுத்துறேன். ஒன்ன மட்டும் எப்பவும் மறக்காதீங்க. சந்தோஷங்கிறது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பரிசோ இல்ல உங்க தலையெழுத்தோ கிடையாது. அது உங்க ஆன்மா எடுக்கிற ஒரு சக்தி வாய்ந்த முடிவு. அந்த முடிவை இப்போ எடுங்க. இந்த முடிவு உங்களோடது. இந்த சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கு. உங்க சந்தோஷத்துக்கான தீபம் உங்க கையில தான் இருக்கு. இன்னிக்கே அதை ஏத்தி பிரகாசமா ஒளிர விடுங்க.